அதிர்ஷ்டம் என்பது ஆயிரத்தில் ஒருவருக்குத்தான் இருக்கும் என்பதற்கு இந்த ஒரு வீடியோ காட்சியானது ஒரு சிறந்த உதாரணமாக அமைகிறது. தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஒரு வீடியோ காட்சியில் நபர் ஒருவர் ஏணிப்பிடி ஒன்றினை போட்டு மரத்தினை வெட்ட முயல்கிறார். அவ்வாறு செய்து கொண்டிருக்கையில் எதிர்பாராத விதத்தில் மரம் முறிந்து அவர் ஏறியிருந்த ஏணிப்பிடியை உடைத்து பெரும் ஆபத்தினை ஏற்படுத்துகிறது. இந்த ஒரு வீடியோவை பார்த்த பிறகு அந்த நபருக்கு ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டம் இருக்கிறது என்றுதான் நம் அனைவரின் மனதிலும் தோன்றுகிறது. இந்த ஒரு வீடியோவானது நாம் எந்த வேலை செய்தாலும் மிக கவனத்துடன் செய்ய வேண்டும், இல்லை என்றால் இது போன்ற ஆபத்து நேரிடும் என்பதற்கு ஒரு சிறந்த பாடத்தை நம் அனைவருக்கும் கற்றுத்தருகிறது. இந்த ஒரு வீடியோவை பார்த்த இணையதளவாசிகள் ஒவ்வொருவரும் அவரவர் தனிப்பட்ட கருத்துக்களை இந்த ஒரு வீடியோவிற்கு தெரிவித்து வருகிறார்கள். இந்த வீடியோவினை பார்த்து கொண்டிருக்கும் நீங்களும் உங்களது தனிப்பட்ட கருத்துக்களை இந்த ஒரு வீடியோவிற்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வியப்பூட்டக்கூடிய வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பெறுவதற்கு இணைந்திருங்கள் நமது News7 செய்திகளுடன். இதுவரை நமது News7 செய்தியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.